வணக்கங்களே. சென்னை சாலிகிராமம் பகுதியை சேர்ந்த 15 வயது சிறுமி சேத்துப்பட்டில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் பள்ளியில் 11ஆம் வகுப்பு படிச்சுட்டு வராங்க. திடீர்னு அந்த சிறுமி எனக்கு வயிறு வலிக்கு அப்படின்னு சொல்லி பெற்றோர்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனே அவருடைய பெற்றோர்கள் அருகில் இருக்கக்கூடிய கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க. அங்கு அந்த சிறுமியை வந்து பரிசோதனை செய்த மருத்துவர்கள் மாணவி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற அதிர்ச்சி தகவலை தெரிவிச்சிருக்காங்க. உடனடியாக இது குறித்து காவல்துறைக்கும் தகவல் சொல்லிட்டாங்க. உடனே காவலர்கள் வந்து மருத்துவமனைக்கு வந்து மாணவியிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் தெரிய வந்திருக்கு. அதாவது மாணவி தன்னுடைய நண்பர்களுடன் அடிக்கடி இரவு நேரத்தில் அண்ணா நகரில் இருக்கக்கூடிய ஹெல்லா கஃபேவுக்கு அடிக்கடி செல்வதை வாடிக்கையாக வச்சிருக்காங்க. கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அந்த கஃபேல வைத்து தான் வந்து ஒரு சினிமா ஆடை வடிவமைப்பாளர் அப்படின்னு சொல்லி ஒரு இளம் பெண்ணான அகிரா என்பவர் வந்து அந்த மாணவிக்கு வந்து அறிமுகமாயிருக்காங்க. அகிரா வந்து அந்த மாணவியிடம் நட்பாக பழகி வந்த நிலையில் கடந்த மே மாதம் 13ஆம் தேதி தனக்கு பிறந்தநாள் பார்ட்டி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நட்பு ரீதியாக வந்து அந்த சிறுமியை வந்து அந்த அகிரா வந்து அழைச்சிருக்காங்க. அதன்படி அந்த மாணவியும் சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய ஓயா சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் நடந்த பிறந்தநாள் பார்ட்டிக்காக அங்கே சென்றிருக்காங்க. அங்கு அகிராவுடன் அவருடைய 2 ஆண் நண்பர்களும் இருந்திருக்காங்க. பார்ட்டியில் வந்து மாணவிக்கு வந்து அகிரா வந்து இனிப்பை கொடுத்துருக்காங்க. அந்த இனிப்பை சாப்பிட்டதுமே அந்த பெண்ணுக்கு வந்து தலை சுற்றி மயக்கம் வந்திருக்கு. உடனே வந்து அந்த சிறுமி அகிரா கிட்ட எனக்கு தலை சுற்றுற மாதிரி இருக்குது, குடிக்க கொஞ்சம் தண்ணி தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரி தண்ணி தானே தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அகிரா வந்து அந்த 15 வயது சிறுமியை அழைச்சிட்டு ஒரு அறைக்குள்ளே போய் அந்த சிறுமியை படுக்க வச்சுட்டு வெளியே வந்து அந்த அறையை வந்து பூட்டிட்டாங்க. அரை மயக்கத்தில் இருந்த தன்னைக்கிட்ட அங்கிட்ட வந்து அகிராவுடைய 2 நண்பர்களும் சேர்ந்து அடுத்தடுத்து தன்னை பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை கிட்ட வந்து அந்த மாணவி வந்து கதறி எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஓயா அறையில் வந்து நான் அழுதுபடி இருந்தபோது என்கிட்ட வந்து பேசின அகிரா வந்து இவங்க 2 பேருமே பயங்கரமான கிரிமினல், இந்த விஷயத்தை நீ வந்து வெளியே சொன்னனா கண்டிப்பாக உன்னையும் கொன்னுடுவாங்க, உன்னுடைய குடும்பத்தையும் கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மாணவியை அழைச்சிட்டு அந்த மாணவியுடைய வீட்டுக்கே வந்து அந்த மாணவியுடனே வந்து 2 தினங்கள் வந்து தங்கியிருக்காங்க. தங்கிட்டு இந்த மாணவி எப்படி நடந்த விஷயத்தை சொல்லுவாளா சொல்ல மாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியுடைய நடவடிக்கைகளை வந்து அந்த வீட்டில் தங்கியே வந்து கண்காணிச்சிருக்கா. அதுக்கப்புறம் இந்த மாணவி பயந்துட்டா, இந்த சம்பவத்தை பற்றி வெளியே யார்கிட்டையுமே சொல்ல மாட்டா அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்திட்டு தான் அகிரா அங்கிருந்து வந்து கிளம்பி போயிருக்கா. அதுக்கு பின்னர் தான் வந்து தன்னுடைய சகோதரி கிட்ட எனக்கு வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து அவருடைய பெற்றோர்கள் வந்து அந்த சிறுமியை வந்து அழைச்சிக்கிட்டு கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு வந்து பரிசோதனை செய்யும் போது தான் அந்த பெண் வந்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவமே வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. சிறுமியின் பெற்றோர்கள் அளித்த புகாரின் பேரில் விருகம்பாக்கம் அனைத்து மகளிர் போலீசார் போக்சோ வழக்கு பதிவு செய்து பெருங்குளத்தூரை சேர்ந்த சினிமா ஆடை வடிவமைப்பாளரான அந்த பெண்ணான பிரதீஷா அகிராவை அதிரடியாக கைது செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட விசாரிக்கும் போது தன்னுடைய காதலனான சோமேஷிற்கு விருந்தளிக்க தான் மாணவியை நான் ஏமாற்றி என்னுடைய பிறந்தநாள் பார்ட்டிக்கு அழைத்து சென்றதாகவும், காதலான சோமேஷும் அவருடைய நண்பரான வில்லியம்ஸும் சேர்ந்து அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ததாகவும் அவர் வந்து வாக்குமூலம் அளிச்சிருக்காரு. இதையடுத்து வடபழனி கல்லூரி மாணவரான சோமேஷ் என்கிற சோமசுந்தரத்தை தற்போது போலீசார் அதிரடியாக கைது செய்திருக்காங்க. தலைமறைவாக இருக்கக்கூடிய வில்லியம்ஸை வந்து தேடிட்டு வராங்க.
கூடா நட்பு கேடாய் முடியும் என்பதற்கு இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவம் மற்றொரு சாட்சியாக மாறியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.